intraday ல டெய்லி 30 மினிட்ஸ் ட்ரேட் பண்ணுறோம். அதுவும் நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன 10 o'clock ட்ரேடிங்கே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரேடிங் தான். ஸோ அதுவும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி தான் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் உங்களோட வேலை என்னவாக இருக்கும்னா, டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஸ்கிரிப்டில் ட்ரேட் பண்ண நினைக்கிறீங்க, நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா, எந்த ஆப்ஷனில் ட்ரேட் பண்ண நினைக்கிறீங்க, எத்தனை லாட்டு, அப்புறம் ப்ராஃபிட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன. ஸோ இந்த பேசிக் திங்ஸை மட்டும் டெய்லி நீங்கள் டைப் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் லாட் ட்ரேட் பண்ண முடியும். ஒரு சிலர் நிஃப்டி ட்ரேட் பண்ண நினைப்பீங்க, ஒரு சிலருக்கு பேங்க் நிஃப்டி ஸ்கிரிப்ட் தான் பிடிக்கும். அதே மாதிரி டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணுறேன். ஸோ இந்த பேசிக் திங்ஸ் மட்டும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு 9 o'clock 8:45 கூட ஆர்டர் மாதிரி செட் பண்ணலாம். நானும் செட் பண்ணி காட்டுவேன் நான் எப்படி ஆர்டர் போடுறேன்னு. இதே மாதிரி தான் நீங்களும் ஆர்டர் வந்து பஞ்ச் பண்ணுவீங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி ஆர்டர் பஞ்ச் பண்ணி வச்சுட்டா லைவாக 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஆட்டோ ட்ரேடிங் நடக்கும். ஸோ இது ஒரு 10 o'clock complete ஆயிரும். இந்த மாதிரி தான் டெய்லி intraday ட்ரேடிங் வந்து இந்த ஆல்கோ ட்ரேடிங்கில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆஃப்டர் 10 o'clock உங்களோட டே டு டே ஒர்க் பார்க்குறதுக்கு நீங்கள் போயிடலாம். ஸோ 10 o'clock இந்த ட்ரேடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதில் என்ட்ரி எடுக்கிறது வந்து ஸ்கேல்பிங் பேசிஸில் எங்களோட ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் ஒரு கோடிங் பண்ணி வச்சுருக்கோம். அது பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ட்ரி எடுக்கும். எக்ஸிட் ஆகிறது நம்ம செட் பண்ணுற டார்கெட் ஆர் ஸ்டாப் லாஸ் அந்த அமௌண்ட் ரீச் ஆகையில் நமக்கு எக்ஸிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் சிம்பிளாக இருக்கும். அன்றைக்கே ப்ராஃபிட்டோ லாஸோ அன்றைக்கி ஓப்பன் பண்ணி அன்றைக்கே ஒரு க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான். ஸோ நான் இப்போ ஓப்பன் பண்ணி ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இது ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு பிளான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை எனக்கு வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் ஆனோன்னே இருக்க ஓல்டு டேட்டாவை தான் டெலீட் பண்ணணும். டெலீட்டில் ஆல் கொடுத்துடலாம். இங்கே டேட்டா ஃபைலையும் டெலீட் பண்ணிடலாம். Open Ami broker chart open ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃப்யூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ பேங்க் நிஃப்டினா பேங்க் நிஃப்டி 30 டிசம்பர். இப்போ அங்கே நடக்கிறது டிசம்பர் மாதம், 30th expiry ஆகுது. ஸோ பேங்க் நிஃப்டி 30 டிசம்பர்னு சொல்லிட்டு பேங்க் நிஃப்டியோட ஃப்யூச்சர் சார்ட்டை நம்ம ஆட் பண்ணிவிட்டு பேக்ஃபில் பண்ணிடுறோம். லாஸ்ட்டாக என்ன ப்ரைஸ் ட்ரேட் ஆச்சுன்னு பார்க்குறோம். 59,472. ஸோ 59,500 கிட்ட இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா 59,500 கால் ஆப்ஷன், 59,500 புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் சார்ட்டையுமே நம்ம ஆட் பண்ணி வச்சுருவோம். லைவ் மார்க்கெட்டில் நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு மேலே ஏறிச்சுன்னா கால் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுவோம். அதே மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கீழே இறங்குச்சுன்னா புட் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுவோம். இங்கே நம்ம ரெண்டையுமே ஃபீட் பண்ணி வச்சுருவோம். இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆல்கோவே என்ன பண்ணும் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு மேலே பிரேக் அவுட் ஆகிட்டு ஏறுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கால் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கும். அதே மார்க்கெட் இப்போ கீழே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் தான் ட்ரேடிங் பண்ணும். அது என்ன ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணணும்னு அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிசைட் பண்ணிக்கும். அடுத்து நம்ம செட் பண்ணுற target or stop loss reach ஆகிற வரைக்கும் இந்த ட்ரேடிங் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ டெய்லி இதே மாதிரி தான் நீங்கள் ஓல்ட் டேட்டாவை டெலீட் பண்ணுவீங்க, ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணி க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்துட்டு அந்த க்ளோசிங் ப்ரைஸ் பேஸ் பண்ணி call option put option add பண்ணி வச்சுருவீங்க. இந்த ஃபார்மட் சேஞ்ச் ஆகாது.
இப்போ நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது எத்தனை லாட். அதுக்கு போர்ட்ஃபோலியோ செட்டிங்கில் இங்கே ஒன்றுன்னு இருக்குல்ல, இங்கே தான் நம்ம கிளிக் பண்ணிட்டு லாட்டை மாற்றிக்கணும். ஒரு லாட்னா ஒரு லாட்டுன்னு விட்டுறலாம், ரெண்டு லாட்னா ரெண்டு லாட்டுன்னு. ஸோ நமக்கு எத்தனை லாட் வேணுமோ இங்கே டைப் பண்ணிக்கலாம். நான் 20 லாட்ஸ் டைப் பண்ணுறேன். பேங்க் நிஃப்டியோட லாட் சைஸ் 35. ஸ்டார்ட்டு கீழே அடுத்து கிளிக் பண்ணிக்கிறோம். Dashboard, file, start. இப்போ நமக்கு ஆட்டோ ட்ரேட் இனிஷியேட் ஆகுது. நெக்ஸ்ட் டாரட் அமௌண்ட் செட் பண்ணணும். 10,000 ருபீஸ் டாரட் செட் பண்ணுறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ட்ரேடிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாசிட்டிவாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 11,725ல் ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. ஸோ சிங்கிள் ட்ரேட் தான். புட் ஆப்ஷனில் என்ட்ரி எடுத்து நல்ல டவுன் வரையில் ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆல்கோவில் என்ட்ரி எடுத்தது எக்ஸிட் ஆயிருக்கு. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரி இருக்குன்னா இந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். டீட்டெயில் நான் சென்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எது டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க. Thank you.